இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். 5/7/2024 ஆனி 21 ஜூலை வெள்ளிக்கிழமை, அமாவாசை, திருவாதிரை நட்சத்திரம், சித்தயோகம். இன்றைய நல்ல நேரம் காலை 9:15 10:15 வரை, மாலை 4:45 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 12 மணியிலிருந்து 1 மணி வரை, மாலை 6:30 7:30 வரை. ராவு காலம் காலை 10:30 12 மணி வரை, மாலை 1:30 3 மணி வரை. யமகண்டம் காலை 3 மணியிலிருந்து 4:30 வரை, மாலை 9 மணியிலிருந்து 10:30 வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் கவனம், ரிஷபம் ஆர்வம், மிதுனம் நன்மை, கடகம் வெற்றி, சிம்மம் முயற்சி, கன்னி ஜெயம், துலாம் பரிவு, விருச்சிகம் உயர்வு, தனுசு ஆக்கம், மகரம் யோகம், கும்பம் பக்தி, மீனம் புகழ்ச்சி. இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.